City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
Dindigul உங்களுக்கு நீங்களே பாக்குறீங்க, இப்ப திருமண நிகழ்ச்சி மாவட்ட பொருளாளருடைய திருமண நிகழ்ச்சி இது. அதனால நான் இங்க வர வேண்டி இருந்தது. தலைவர் வைகோவை பொறுத்த வரைக்கும் அவங்க கோவையில ஒரு நிகழ்ச்சி கலந்துக்க வேண்டியது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லாருமே இருந்தது. அதனாலதான் வந்து இன்னைக்கு அதுல கலந்துக்க முடியலங்கிறதான் தவிர இங்க எங்களுடைய
இல்ல, நீங்க போகலினாலும் ஐயா போகலினாலும் உங்க பிரதிநிதி யாரோ கட்சிக்காரங்க போயிருந்துருக்கலாம்.
இல்ல, அவங்க வந்து என்னன்னா நான் என்னையோ நான் அல்லது தலைவரை தான் கூப்பிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே முக்கியமான திருமண நிகழ்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் இங்க திண்டுக்கல் மாவட்ட பொருளாளருடைய மகள் உடைய திருமணம் இன்னைக்கு. அதனால நான் திண்டுக்கல் நான் இருக்க வேண்டிய சூழ்நிலை. தலைவர் வைகோவை பொறுத்த வரைக்குமே யாருக்கே உங்களுக்கே தெரியும், தலைவர் பொறுத்த வரைக்கும் நிறைய திருமணம் போறது கிடையாது. ஆனா ஒரு மிக முக்கியமான ஒரு இயக்க தோழருடைய திருமணம்னால அங்க கோவை அங்க கொங்கு மண்டலத்துக்கு போயிருந்தாரு. இன்னைக்கு மாலை தான் இன்னைக்கு எங்க சென்னைக்கே வராரு. அதனால வந்து அந்த ஒரு காரணம் முதலமைச்சருக்கும் நாங்க அதை சொல்லியிருக்கிறோம். இல்ல, நாங்க அன்னைக்கே பிரஸ் இன்டர்வியூல நாங்க அதை கடந்து செல்வோம், கூட்டணியில் நாங்கள் தொடர்வோம்னு நான் சொல்லியிருந்தேன். எங்களுக்கு மனவேதனை இருக்கு, இயக்கத்தோழர் பொறுத்த வரைக்கும் ஒரு வருத்தம் இருக்கு, ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா வந்து இதை கடந்து செல்வோம். இந்த பொதுவா வந்து தலைவர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நீங்க 3 முறை அவருக்கு வந்து ஒன்றிய அமைச்சர் கேபினெட் அந்த பதவி வந்த போது கூட அதை மறுத்த ஒரு அரசியல் அதிசயம்னு சொல்லணும் தலைவர் வைகோவை. மக்கள் தொண்டு மக்கள் பணி, இதுதான் எங்களுடைய மறுமலர்ச்சி திமுக என்கிற அந்த இயக்கத்துக்கும் சரி, தலைவர் வைகோவுக்கும் சரி, இதுதான் ஒரு பொது வாழ்க்கையோட அடிப்படையான ஒரு பண்பு நினைச்சு இத்தனை வருஷம் நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். இந்த ஒரு தலைவருடைய 60 வருஷமா இருக்கட்டும், இல்ல மதிமுகங்கிற இயக்கத்துக்குண்டான அந்த 31 வருஷம் பயணமா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய குரலாகவும் சரி, தமிழ்நாட்டுடைய எவ்வளோ தியாகங்கள் எவ்வளோ தொண்டுகள் இந்த இயக்கமும் சரி இந்த தலைமையை செஞ்சிருக்கு. இதுல வந்து நாங்க நாடாளுமன்றத்துல இருந்துதான் நாங்க பணியாற்றணும் கிடையாது, இந்த சட்டமன்றத்துல இருந்தா பயணம். சில சில நேரங்கள் நாங்க தேர்தலை கூட நாங்க பகிஷ்கரிச்சிருக்கிறோம். நாங்க தேர்தல் சட்டமன்ற தேர்தலே நாங்க புறக்கணிச்சிருக்கோம் நாங்க. அதனால வந்து இது வந்து ஒரு வாய்ப்பு, கூடுதல் வாய்ப்பு. நீங்க நாடாளுமன்றத்துக்கு போனாலும் சரி, சட்டமன்றத்துக்கு போனாலும் சரி, கூடுதல் வாய்ப்பு. ஆனா மக்கள் மன்றத்திலே நாங்க தொடர்ந்து எங்களுடைய குரல் ஒலிக்கும். திராவிட இயக்க போர்வால் தலைவர் என்ற வாழ் சுழலுங்கிறத அன்னைக்கு சொல்லியிருந்தேன். அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியை பற்றி இதுல எதுவும் மாற்றம் இருக்கு, இதனால மாற்றம் இருக்காது.